This is R J Sikandar. ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டு. அது வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ நான் ரீசெண்டாக கொடைக்கானல் வந்திருந்தேன் ஃப்ரெண்ட்ஸோட. கிட்டத்தட்ட ஒரு நாங்கள் ஒரு இருபது முப்பது பேர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து வந்த ஒரு அஹ், ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டைமாக தான் இது இருந்திருக்கணும். பட் என்ன அப்படின்னா, திடீர்னு இது தமிழ்நாடா இல்லை கேரளாவா அப்படின்னு ஒரு பெரிய டவுட்டே வந்துருச்சு. அதாவது கிட்டத்தட்ட ஒரு நூறு வண்டி நிற்கிதுன்னா அதில் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வாகனங்கள் வந்து பார்த்தா எல்லாமே கேஎல் ரெஜிஸ்ட்ரேஷன். என்னடா இவ்வளோ கேஎல் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் வண்டி திடீர்னு எப்படி இப்படிலாம் படையெடுத்து வராங்களே, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சா மஞ்சுமல் பாய்ஸ் அந்த ஒரு படம் வந்து இவ்வளோ பெரிய ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தி எல்லா மக்களும் இன்னைக்கு வந்து பார்த்தா கேரளாலேருந்து படையெடுத்து வந்திருக்கிறாங்க. ஹாலிடேஸ் வேற, அப்புறம் இப்போ தான் உங்களுக்கே தெரியும் அஹ், ரம்ஜான் ஹாலிடேஸ் வேற. இந்த மாதிரி நிறைய ஹாலிடேஸ்லாம் மனசில் வச்சுட்டு ஒவ்வொருத்தவங்களும் வந்திருக்கிறது பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காரணம் என்னென்னா, இங்கே தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பெரிய ரெவென்யூஸ் இதன் மூலமாக ஏற்படும், கொடைக்கானலுக்கு கொஞ்சம் நல்ல வருமானம் கிடைக்கும், ஹோட்டல்ஸ்லாம் புக் ஆகும் அப்படின்னு சொல்லி இருந்தாலும், பட் நம்ம மக்கள் இங்கே வரணும் அப்படின்னு இந்த டைமில் பிளான் பண்ணும்போது கொஞ்சம் நம்ம அஹ், விசாரிச்சுக்கிறதும், கிளைமேட் மற்ற விஷயங்கள்லாம் யோசிச்சுக்கிறதும், இந்த டிராஃபிக்கில் வந்து நம்ம இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இந்த டூரை வந்து என்ஜாய் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம யோசித்தோம் அப்படின்னா டெஃபினட்டாக இப்போ வர்றது என்னை பொறுத்தளவுக்கு அட்வைசபிள் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். என்ன காரணம் அப்படின்னா, எவ்ரிவேர் எந்த பக்கம் பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் பயங்கரமான டிராஃபிக். அதுலேயும் நிறைய நபர்கள் நம்மலாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு ஃப்ரைடே வந்து பிளான் பண்ணுறோம். ஃப்ரைடே பிளான் பண்ணிவிட்டு அப்படியே டிரைவ் பண்ணலாமே அப்படின்னு ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே இந்த மாதிரி ஒரு வீக்கெண்டு பிளான் பண்ணிட்டு வரும்போது மொத்தமாகவே கொடைக்கானலே வீக் ஆயிருது. அந்த அளவுக்கு மக்கள் எங்கிட்டு பார்த்தாலும் வாகனங்கள் அப்படி வந்து பார்க்க ஸ்தம்பித்து நிற்குது. அதனால் வீக் டேஸில் அது பிளான் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்சு இந்த மஞ்சுமல் பாய்ஸோட ஃபீவர் கொஞ்சம் முடியறதுக்கு இன்னும் எப்படி பார்த்தாலும் ஒரு ரெண்டு மாதம் ஆகும்னு நினைக்கிறேன். அதனால இந்த கொடைக்கானலுக்கு இந்த டைமில் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பியூட்டிஃபுல்லான நிறைய ஒரு டூரிசம் ஸ்பாட்டுக்கும் ரொம்ப முக்கியமாக சுற்றி பார்க்கக்கூடிய இடங்களுக்கும் போக முடியாது அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அதுக்கப்புறம் அப்படியே தான் நான் கிளம்பி வருவேன் அப்படின்னா அது உங்களோட பிரியங்க. சந்தோஷமாக வாங்க, ஜாலியாக போங்க, பாய்ங்க.